Hey guys, welcome to Ramya Recipes Tamil. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி உருளைக்கிழங்கும் வெங்காயமும் வச்சு ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் ரெசிபி தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். இந்த ஸ்நாக்ஸ் செய்கிறது ரொம்பவே ஈஸி, 5 நிமிஷத்தில் செஞ்சு முடிச்சிடலாம். அதே சமயம் டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு அன்பான வேண்டுகோள் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க இந்த ஸ்நாக்ஸ் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு நம்ம உருளைக்கிழங்கு துருவி எடுத்துக்கலாம். அதுக்கு உருளைக்கிழங்கோட தோலை ரிமூவ் பண்ணிவிட்டு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். உருளைக்கிழங்குல நிறைய மண் இருக்கும், அதனால 2லேருந்து 3 முறை போல் நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி துருவி எடுத்துக்கோங்க. இப்போ இதே மாதிரி மீதி இருக்க உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்துக்கலாம். பாருங்கள், நான் 2 உருளைக்கிழங்கையும் துருவி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூடவே ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் கடலை மாவு, 1 டேபிள் ஸ்பூன் அரிசி மாவு. அரிசி மாவும் கடலை மாவும் சேர்க்கும் போது ஒரு நல்ல பைண்டிங்கும் கொடுக்கும், அதே சமயம் நல்லா கிறிஸ்பியாகவும் இருக்கும். 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ இதுக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். 1/2 டேபிள் ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம். 1 டீஸ்பூன் சோம்பு சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். இதுக்கு நம்ம தண்ணி எதுவுமே சேர்க்கக்கூடாது, ஏன்னா உருளைக்கிழங்குலேயே தண்ணி அதிகமாக இருக்கும், அதுவே இதுக்கு போதுமானதாக இருக்கும். இப்போ இது கூடவே கொஞ்சமாக பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது ஒரு வாட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. பாருங்கள், மாவு இந்த பதத்தில் தான் இருக்கணும். ரொம்ப தண்ணியாக இருக்கிற மாதிரி இருந்ததுன்னா கொஞ்சமாக அரிசி மாவு சேர்த்துக்கோங்க, அப்போ கரெக்டாக இருக்கும். இப்போ ஃப்ரை பண்ணுறதுக்கு ஒரு கடாய் வச்சு எண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் நல்லா சூடாகட்டும். இப்போ எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மாவை சின்ன சின்னதாக பக்கோடா மாதிரி போட்டுக்கலாம். இந்த மாவை நம்ம ரெடி பண்ண உடனே ஆயிலில் சேர்த்து ஃப்ரை பண்ணிடணும். நம்ம இந்த மாவை கொஞ்ச நேரம் வைக்கும் போது தண்ணி விட ஆரம்பிச்சிடும், ஏன்னா இதில் உருளைக்கிழங்கு இருக்குது. ரொம்ப தண்ணியாக இருந்ததுன்னா நம்ம ஆயிலில் ஃப்ரை பண்ணும்போது நிறைய எண்ணெய் குடிக்கும். அதனால் மிக்ஸ் பண்ண உடனே ஃப்ரை பண்ணிவிடுங்க. இப்போ இது ஒரு சைடு நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை திருப்பி விட்டுக்கலாம். கேஸ் ஹை ஃப்ளேம்லேயே தான் இருக்கணும், நம்ம லோ ஃப்ளேம்லேயும் மீடியம் ஃப்ளேம்லேயும் வைக்கக்கூடாது. உருளைக்கிழங்கு சட்டுன்னு குக் ஆகி வந்துடும், அதனால நம்ம ஹை ஃப்ளேம்லேயே வச்சு பொரிச்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், இப்போ இது ரெண்டு சைடுமே நல்லா ஃப்ரை ஆகிடுச்சு. இப்போ இதை எடுத்துடலாம். இப்போ இதே மாதிரி மீதி இருக்கிற மாவையும் பக்கோடா மாதிரி போட்டு எடுத்துக்கலாம். இப்போ நம்மளுடைய உருளைக்கிழங்கு பக்கோடா சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நம்மளோட ரொம்பவே சூப்பரான கிறிஸ்பியான பொட்டேட்டோ பக்கோடா ரெடி ஆயிடுச்சு. உருளைக்கிழங்குனாலே சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரலும் எல்லாருமே நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. அந்த உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி ஒரு சூப்பரான ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுங்க. இது ஒரு சூப்பரான டீ டைம் ஸ்நாக்ஸ். இதை நம்ம 5 மினிட்ஸில் செஞ்சு முடிச்சிடலாம். நீங்களும் இந்த ஸ்நாக்ஸை மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.